வாமா பண்றா அவரு. டேய் டேய் டேய், அருணி வா, அருணி வா. ஏய், அவங்கள போக சொல்லு. ஏய் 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 ஏய், ஆறாவது படுத்துக்க. அதுக்கு சந்தோஷத்தை பத்தியா அதுகளுக்கு?
அருணிமா அருணிமா புடி புடி. ஏய் அங்க கையை பிடிக்காத, புடி.
ஆளப்படி ஆளப்படி அருணி, ஆளப்படி அருணி, ஆளப்படி.
டேய்
புடி புடி புடி. ஆளை சாச்சு விட்டாங்கடா.
ஏய் பின்னாடி போச்சடா, பின்னாடி.
பின்னாடிகளை போங்க. ஏய் அழகர்னே அழகர்னே டேய். சிரிப்பா பாரு உங்களுக்கு.
பண்றாடி. ரெண்டு வாட்டா.
தொட கையை.
வா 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 வா. ஏய், இங்க வா, தொட வா. ஏய், யாரா ஓராதே, ஓத்தாள் வா, ஓராள் வா, போ போ. ஆளை பிடிச்சிட்டாங்கடா. ஒட்டாச்சு. டேய், நீ இங்க.
சரியான ஆட்டம். கபடி. ஹலோ, இந்த அவுட்டான பிள்ளைகளை கொஞ்சம் ஓரமாக பாடுங்கப்பா.
டேய்
ஏன் உள்ள வைக்கிறிய? யார் அவுட்டானா யார வெளியான? ஆறு ஆறு ஆறு. ஐயோ. ஆ ஆ
போயிடுச்சாம்ல.
Super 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 super. ரெண்டு பையன் தொட்டார மாறா உனக்கு இன்னைக்கு. எங்க புடிய பாப்போம். ரெண்டா மூணா? 3க்கு 1. புடிச்சா ஒண்ணு, தொட்டா மூணுல அப்படின்னு சொல்லணும்.
தோடு, ஏறி தோடு, ஏறி தோடு.
தொடுத்தா தொடுத்தா மேலே ஏறி தொடு.
யாரா தோடு.
தொடுங்க பாப்பா, விடக்கூடாது. தொட போதுவார், தொட போதுவார். உள்ள போய் தொடு, தொட்டு ஓடியாந்துரு. தொடு, தொட்டு ஓடியா ஓடியாந்துரு. ஓடியா ஓடியா ஓடியா. ஆஹா, புடிச்சு புட்டாங்களேப்பா. சார் சின்ன பிள்ளை. மிட்டாய் கூட நீங்க எல்லாருமே தின்னு விடுங்க. தண்ணி எடுத்து கொடு, தண்ணி தண்ணி எடுத்து கொடு, தண்ணி எடுத்து கொடு, தயவு தண்ணி எடுத்து கொடு. டம்ளர் தண்ணி கொண்டு விடு. யாருக்குமே மிட்டாய் தின்னு முடிச்சாங்களா? டேய், பிள்ளைகளுக்கு கொடுறா தம்பி. டேய், ஆடியன்ஸ் கொடுக்கூடாது, பிள்ளைகளுக்கு கொடு.
தோடு தோடு, ஆ தோடு.
தம்பி முத்துமணி, இங்க ஆடியன்ஸுக்கு கொடுக்க வேணாம், பிள்ளைகளுக்கு மட்டும் முட்டாய் கொடு.
டேய் தோடு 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 தோடு, ஓடு தோடு தோடு தோடு.
40 விளையாட்டு இல்லையா கொடுக்கறதுக்கு? அடுத்த பாயிண்ட் வாங்கிட்டு வாங்கீங்களா? வாரா ஏடா
போய் தோடு போ அருணு.
சொல்லியாச்சு வாணி.
தோடு, யாரா வராள் தோடு.
என்னது?
ஏறி தோடு தோடு.
ஆமா, வாங்கிட்டு வா.
போ போ, உள்ள போ, தோடு. உன் பக்கத்துல வா, பக்கத்துல போய் தோடு. ஏய் சும்மா தோடு. ஆள ஆள போய் தோடு, பக்கத்துல போ.
ஆஹா, எஸ் எஸ் அர்னிகா,
டேய் பக்கத்துல வா அருணு.
எஸ் எஸ் அர்னியா ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆய் ஆள தூக்கிட்டாங்க. ஓடு ஓடு ஓடு.
2 2 2 பாயிண்ட், 2 பாயிண்ட்.
ரைடு வருது, புடிங்க புடிங்க.
தொடு தொடு, ஒரு ஆள் தொடு.
சுசிலா புடி. சுசிலா
தொடு, ஏறி தொடு.
சுசிலா
தொடுடா தொடுடா, தொடு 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 தொடு. ஐயா,
சூப்பர் சூப்பர் சூப்பர். பிள்ளை எதுலையாது சின்ன பிள்ளைகளா இருக்கு விட்டுட்டு
புடி அருணி, புடி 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 புடி, புடுடா புடா புடிக்கா. ஏய் ஏறி தொடு, புடி, விடுக்கா அக்கா.
புடிங்கப்பா, புடிங்க புடிங்க. என்ன பயம்? புடுறா கால புடுறா.
ஏ புடி
ஆஹா, மிஸ் ஆயிடுச்சு. கொண்டு இருக்கிறார். பாப்பா அவர் மாதிரி ஆடுவாரா இல்ல? Super super super. சின்ன பிள்ளைய அடிச்சு கொடுத்தா கரெக்ட். அந்த பொம்பளை பிள்ளைய பிடிங்க பாப்பா. எங்க ஓடியா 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 ஓடியா.
புடி புடி புடி.
ஆஹா, போட்டுதான் போட்டுதான். ஆஹா,
கடைசி 3 நிமிடம்.
யாராவது ஒரு ஆள் போங்கடா. வா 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 வா.
ஓஹோ,
ஓய், அடச்சே.
ஆஹா, மிஸ் ஆகி போச்சு. கடுமையான முயற்சி, கடுமையான அமைக்கிருக்கப்பா. இந்த பலன் கூட ஓட முடியாது உன்னால. என்னடா வேடிக்கை பார்த்துட்டு போடா உள்ள. என்ன
கடைசி ஒரே நிமிடம்.
யார்
நானே.
முத்து மாமா மகன் விளையாண்டு கொண்டு இருக்கா? எப்படி 4 பாயிண்ட் கொண்டு வருவா? ஐயா, நினைச்ச முடியலையே. அவர் ரைடு போகல. முன்னாடி அது எங்கடி ஓடுறா?